Life Tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியிலிருந்து எலிமினேட் ஆனது தொடர்பாக Indirajith தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்திருக்கின்றார். தான் எதிர்பார்க்காத ஒரு விடயம் நடந்திருப்பதாகவும் ஆனால் அது எனக்கு கவலை அளிக்கவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். அவருக்கு நீண்ட காலமாக வாய்ப்பு வழங்கியிருந்த Saregamapa நிகழ்ச்சிக்கும் ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கும் Indirajith அவர்கள் நன்றி தெரிவித்திருப்பது அவரின் பெருந்தன்மையை காட்டுகின்றது. அவர் Saregamapa நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் தனது முயற்சியை தொடர்ந்தும் தொடரப்போவதாக கூறியிருக்கின்றார். இவ்வளவு நாட்களாக அவருக்கு உதவி செய்த நடுவர்கள், Saregamapa நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருப்பதுடன் தொடர்ந்தும் ரசிகர்கள் அவருடன் இணைந்து பயணித்தமைக்காக அவர்களுக்கும் அவர் நன்றி கூறியிருக்கின்றார். அந்த வகையில் அவர் தனது மனம் நிறைய ஒரு பாடலையும் பாடி அதனை ரசிகர்களுக்காக வெளியிட்டிருக்கின்றார். இதோ இதோ அந்த பல்லவி என்ற பாடல் அவரின் மனதில் இருந்த உறவுகளின் தன்மையை வெளிக்காட்டியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்திரஜிக்கு கிடைக்கப்பெற்ற ரசிகர்களும் நண்பர்களும் இந்திரஜியை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். எதிர்காலத்தில் Indirajith ஓர் சிறந்த பாடகராக மிளிர்வதற்குரிய பல வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் அவருக்கு இவ்வாறான நிகழ்ச்சிகளில் பங்கு பற்றுவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கப்பெறாமல் இருந்தாலும் Saregamapa நிகழ்ச்சியில் அவர் ஒரு போட்டியாளராக பங்கு பற்றியதன் ஊடாக சிறந்த பாடகருக்கான வாய்ப்பை பெறும் முதலாவது முயற்சியில் அவர் வெற்றி கண்டிருக்கின்றார். எலிமினேஷன் என்பது ஒருவரின் தோல்விக்கான ஆரம்பம் அல்ல, அது வெற்றிக்கான ஆரம்பம் என்று ரசிகர்கள் கூறுகின்றார்கள். நீண்ட நாட்களாக அவர் வறுமைக்கு மத்தியில் மேற்கொண்ட தனது முயற்சியில் Indirajith வெற்றி பெற்றிருக்கின்றார். அது அவருடைய ரசிகர்களுக்கும் பெரும் எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கின்றது. தொடர்ந்தும் Indirajith அவர்கள் பாட வேண்டும், பல்வேறு இசை நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. ஆகவே எதிர்காலத்தில் இந்திரஜியுடன் பயணிப்பதற்கு ரசிகர்களும் உற்சாகமூட்டுவார்கள் என்பதுவே இதன் கருத்தாக பார்க்கப்படுகின்றது. இந்திரஜியின் எலிமினேஷன் அவரின் தோல்விக்கு வழிவகுக்க கூடாதென்றும் எதிர்கால வெற்றிக்கு அது வழிவகுக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனைகளில் ரசிகர்கள் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.